விவசாயிகளுக்கு சர்வசக்தியின் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சர்வசக்தில ரெண்டு ஸ்பெஷல் மாடல் டெலிவரி பண்ணிருக்கோம். வாங்க அத பத்தி பார்க்கலாம். முதலாவதா சர்வசக்தி ஆல்ரவுண்டர் மாடல் திருச்சி மாவட்டம் லால்குடி விவசாயி வாங்கிட்டு போறாருங்க. நம்ம கிட்ட பல மாற்றங்களை சொல்லி முன்பதிவு பண்ணிட்டு வெயிட் பண்ணி இன்னைக்கு டெலிவரி எடுத்திருக்காரு. சர்வசக்தி ஒரிஜினல் டிசைன் மாடலான ஆல்ரவுண்டர்ல ஜே பிளேடு பொருத்தி பிளாஞ்ச் நெருக்கம் பண்ணி ஒரே ரோட்டார்ல ஜே கத்தி மற்றும் எல் கத்தி இரண்டையும் மாட்டி சீசன் தகுந்த மாதிரி மாத்தி ஓட்டுற வசதி பண்ணி இன்னைக்கு எடுத்திருக்காருங்க. இந்த மாடல் சிறப்பம்சம் என்னன்னா கொஞ்சமும் மண் பிடிக்காமல் இயங்கும் மற்றும் சேறு புழுதி இரண்டுலையும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். வீடியோ பாருங்க. குபோட்டா டிராக்டர் நாற்பத்தைந்து ஹெச்பி வண்டிக்கு இந்த மாடல் போகுதுங்க. உங்களோட தேவையை பொறுத்து எந்த நாற்பத்தைந்து ஹெச்பி வண்டிக்கும் ஏழு அடி அல்லது ஆறு அடி ஆல்ரவுண்டர் இரண்டும் போடலாங்க. எங்க கிட்ட கேட்டு உறுதி பண்ணிக்கொள்ளுங்க. இரண்டாவதா சர்வசக்தியின் மற்றுமொரு ஸ்பெஷல் ஒரிஜினல் மாடலான பார் அமைக்கும் ரோட்டவேட்டார் இணைப்பு பொருத்தி திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த விவசாயி முன்பதிவு பண்ணி டெலிவரி எடுக்கிறாருங்க. இரண்டு பயன்பாடு கொண்ட இந்த ரோட்டவேட்டார் இதுவரைக்கும் நூத்தி இருபத்தைந்துக்கும் மேல விவசாயிகள் வாங்கிட்டு போயிருக்காங்க. மொத்தமா ஐந்து மாநிலங்களையும் ஐந்தாயிரம் சர்வசக்தி ரோட்டவேட்டார் விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. சொந்தமா டிசைன் மற்றும் தயாரிப்பு இரண்டையும் நாங்களே செய்யறதுனால விவசாயிகள் எந்த மாதிரி மாற்றம் பண்ணி கேட்டாலும் சர்வசக்தில செஞ்சு தர முடியுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோக்களும் பாருங்க. எந்த விவரம் வேண்டும் என்றாலும் கம்பெனியை நேரடியா அழைச்சி விவரங்களை கேட்டு பெறுங்க.